Hey dude. Hi, Anthony.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Learn to Earn. நான் திருப்பி வந்து பெங்களூர்ல இருக்கேன். அதனால இன்னைக்கு remote recording. Sorry for the remote recording. அடுத்த வாரம் திருப்பி சென்னைக்கு வந்துடுவேன். அப்போது ஸ்டூடியோவில் உட்காந்து sound quality, video quality improve ஆகும். அதனால கொஞ்சம் பேஷண்ட்டாக இருங்க, புரிஞ்சுக்குங்க நிலைமையை. உங்களுக்கு ஏதாவது எப்படியாவது ஒரு வீடியோ கொண்டு வரணும்னு நாங்கள் ரிமோட்டாக ரெக்கார்ட் பண்ணி கொண்டு வரோம். இன்னைக்கு வந்து அருண் டாபிக் கொண்டு வந்திருக்கார். அவர் சப்போர்ட் பண்ணி பேசலாம். அவருக்கு என்ன புரியலன்னு நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கரெக்டான பதில் சொல்ல பார்க்கலாம்.
ஆ ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ சார் ஸ்டாக் பற்றி பேசும்போது அவங்க வந்து லோவர் ப்ரைஸில் அந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தோம்னா டூ டைம்ஸ், ஃபைவ் டைம்ஸ், சில ஸ்டாக்லாம் டென் டைம்ஸ் கூட ஏறி இருக்கு. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, சில பேர் எல்லாம் லோவர் ப்ரைஸில் சம் தேர்ட்டி ஃபார்ட்டி ருபீஸில் வாங்கிட்டு அதே ஸ்டாக்கை வந்து ஹையர் ப்ரைஸில் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கிட்டா அவங்களோட ஆவரேஜ் ப்ரைஸ் அதிகமாகிடும். ஸோ அவங்களோட போர்ட்ஃபோலியோ அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சார்?
ம் சரி, உனக்கு கிரிக்கெட் மூலமாவே எக்ஸ்பிளைன் பண்றேன். அப்போதான் உனக்கு ஒட்டும் அது. சரியா? நீ இப்போ உன்னோட டீம் நீ பிக் பண்ணும்போது, பேட்ஸ்மேனை பிக் பண்ணும்போது நீ என்னத்தை வச்சு பிக் பண்ணுவ?
பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் நான் பார்ப்பேன். அவங்க வந்து பேட்ஸ்மேன் வந்து எவ்வளோ ரன்ஸ் அடிச்சிருக்காரு அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெட்டர் ஆவரேஜ் past runs,
ஆ ஆ அத வா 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 அரை குறையா சொல்லாத.
ah better average, strike rate.
என்னத்தை பார்ப்ப? ஆவரேஜை பாப்ப, ஆவரேஜை பார்ப்ப. ஸ்ட்ரைக் ரேட்டுக்கும் ஆவரேஜும் பார்ப்ப. ஸ்ட்ரைக் ரேட்டோட ஃபர்ஸ்ட் என்னது பார்ப்ப?
ம்.
ஆவரேஜ் தானே பார்ப்ப.
ஆ ஆமாம்.
கரெக்ட்.
ம் ம்.
ஸ்ட்ரைக் ரேட் வந்து நீ ட்ரேட் பண்றேன்னா நீ ஸ்ட்ரைக் ரேட்டை பார்ப்ப.
ஓகே.
சரியா? You not into trading, you are into long term.
ம் no.
Long term நீ வந்து டெஸ்ட் மேட்ச் பிக் பண்ண போறேன்னு என்னத்தை பார்ப்ப? ஒன் டே டி டுவெண்ட்டிலாம் விடு, டெஸ்ட் மேட்ச்.
டெஸ்ட் மேட்ச்சுக்கு லாங், அவன் லாங் லாஸ்டிங்காக ஆடுவானா, ரொம்ப டைம் ஸ்பேஸ்ல.
ஆமா, ஆவரேஜ் தான் பார்ப்ப நீ.
ம்.
His average is what is most important.
Yeah.
Correct? நான் சொல்றது புரியுதா?
Yes sir.
So நீ வந்து இப்போ ஒரு பிளேயர் பிக் பண்றேன்னா ஃபர்ஸ்ட் நீ மேட்ச் பார்ப்ப. சார் என்ன மேட்ச் விளாடுறோம்னு கேட்ப. நான் சொல்றேன், டேய் நம்ம டெஸ்ட் மேட்ச் விளாடுறோம்.
ம்.
டெஸ்ட் மேட்ச் விளாடுறோம்னா சரி, பேட்ஸ்மேனா நம்ம ஆவரேஜ் ஃபர்ஸ்ட் பார்க்கணும் சார்.
ம். ஓகே.
நீ வந்து என்ன பார்க்க மாட்டேன்னா, அவன் போன மேட்ச் இவ்வளோ ஸ்கோர் பண்ணான்னு பார்க்க மாட்டேன்.
ம்.
சரியா?
ம்.
அதை டக் அடிச்சானா இல்லாட்டா ஹண்ட்ரட் அடிச்சானா உனக்கு போன மேட்ச் உனக்கு அது அர்த்தமே கிடையாது.
ம்.
என்ன சொல்றேன்னா, அவன் ஆவரேஜா எவ்வளோ அடிச்சிருக்கான்னு பார்க்கணும் சார்.
ம். ம்.
விளாட ஸ்டார்டிங்லேருந்து இவ்வளோ அடிச்சிருக்கான்னு பார்க்கணும்.
ம்.
யாருக்கு பெட்டர் ஆவரேஜோ அவன் தான் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு.
ஓகே. ம்.
Right or wrong? so அதே மாரி தான் நீ ஸ்டாக் வாங்கும் போது நீ என்ன தப்பு பண்றேன்னா, நீ ப்ரைஸை பார்த்து வாங்குன்ற.
Yes sir.
ம்.
நீ ப்ரைஸை பார்த்து வாங்குறது ஃபர்ஸ்ட் நிறுத்து, சரியா?
ம்.
நீ ஆவரேஜை பார்த்து வாங்கு. ஆவரேஜ் வந்து பிஇ, சரியா?
ம்.
பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் ஆவரேஜை பார்த்துட்டு நீ வாங்கினா இந்த பிரச்சனையே வராது உனக்கு, சரியா? நீ போன மேட்ச் ஆமா ரன் இவ்வளோ அடிச்சான்னு பார்த்து வாங்காம ஆவரேஜை பார்த்து வாங்கணும்.
ஓகே. ம்.
ஸோ பிஇ ரேஷியோ பாரு.
ம்.
ஸோ விலை நைன்ட்டியா இருக்கோ, ஹண்ட்ரட் இருக்கோ, தௌசண்ட் இருக்கோ, உனக்கு அர்த்தம் கிடையாது.
ம்.
அதோட பிஇஏ பார்க்குற.
ம்.
பிஇ ரீசனபிளா இருந்தா ஓகே, கன்சிடர் பண்ணலான்னு பார்ப்பேன். அதுக்கப்புறம் டெட் பார்ப்பேன். ஸோ நீ வந்து இப்போ இன்னைக்கு ப்ரைஸ் பார்த்து வாங்குற. ஸோ நீ இப்போ ஃபர்ஸ்ட் போன வாட்டி வாங்கும்போது பிஇ கம்மியா இருந்தது, சரியா?
ம்.
டெட் இல்லை, வாங்கிட்ட.
ம்.
இந்த வாட்டி நீ பார்க்கும்போது பிஇ ஜாஸ்தி ஆயிடுச்சு, வாங்க முடியாது.
ம். ம். ம்.
நீ போன வாட்டி விலையோட கம்மியா இருந்தாலும் நீ வாங்க முடியாது. உதாரணம் சொல்றேன்னா, இப்போ டாடா மோட்டார்ஸ் நீ நைன்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்க, பிஇ வந்து டுவெண்ட்டில பிப்டீன்ல இருந்தது வாங்கினேன்.
ம்.
இப்போ டாடா மோட்டார்ஸ் வந்து முப்பது ரூபாய்க்கு இறங்கிடுச்சு.
ம்.
ஆனா பிஇ வந்து நாற்பது ஐம்பதுன்னு ஆயிடுச்சு,
ம். ம்.
சரியா? அப்புறம் ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாயிட்டே இருக்குன்னு அர்த்தம். டாடா மோட்டார்ஸ் வந்து தப்பான எக்ஸாம்பிள்.
ம்.
ஏன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து ஆனந்த் சார் கணக்கு பண்ணி பார்த்தாலும் அவங்க ஜம்ஷெட்பூர்லாம் வச்சுட்டு இருக்காங்க, பூனேலாம் அவங்களுக்கு தான் அப்படின்னு நீ பார்க்கும்போது அவங்க போண்டியா மாட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க. ஸோ நீ டாடா மோட்டார்ஸ் ஓடு, வேற ஏதாவது கம்பெனி எடுத்துக்கோ, சரியா?
ம்.
ஒரு ஐடிசின்னு எடுத்துக்கோ. ஏன் இப்போ ஐடிசி நீ வந்து இரநூறு ரூபாய்க்கு வாங்கும்போது பி வந்து பதினஞ்சுன்னு இருந்ததுன்னு வச்சுக்கோ, சரியா?
ம். ம்.
இப்போ இரநூறு ரூபாயிலே நூறு ரூபாய் எடுத்து கடைகடன் போய் வாங்க முடியாது.
ம்.
பி பார்க்கும்போது பி வந்து முப்பது முப்பத்தஞ்சுன்னு இருக்கு. அப்படின்னா ஐடிசி ஏர்னிங்ஸ் கம்மியா இருக்கு.
ஓகே. ம். ம்.
அப்படின்னா இன்னும் விலை கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூ பண்ணி எடுத்து. ஸோ நிறைய பேர் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்லாம் அதை பார்க்கும்போது இன்னும் விற்காமிப்பாங்க.
ம்.
ஏன்னா ஏர்னிங்ஸே இல்லை, ஏர்னிங்ஸ் ஐடிசி ஏர்னிங்ஸ் கம்மியாக இருக்கு. ஸோ அது ஏறத்துக்கு பார்ப்பாங்க, இன்னும் ஒரு வருஷம் போடுறதுனா சரி வித்து தொலை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் நீ நூறு ரூபாய் வெயிட் வெயிட் பண்ணணும், இன்னும் வேணா ஐம்பது ரூபாய்க்கு வேணா இறங்கலாம்.
ஓகே.
ரிவர்ஸ் இப்போ பார்க்கலாம். நீ வந்து ஐடிசி வந்து இரநூறு இரநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்க, அப்போ பி பதினஞ்சுன்னு இருந்தது, இப்போ வந்து ஐநூறு ரூபாய்க்கு போயிடுச்சு.
ம்.
நீ பி பார்க்கும்போது அறுபதுன்னு இருந்தா வாங்க முடியாது. ஏன்னா மார்க்கெட் அது வந்து மேலே தள்ளி எடுத்து நீ இப்போ ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினா இன்னும் ஏறாது, புரியுதா? அதனால தான் நீ ஆவரேஜ் எப்பயும் பார்க்கணும்.
ஓகே.
அந்த பிஇ அந்த பிஏ பார்த்தா உனக்கு புரியும்.
ம்.
விலையை பார்த்துட்டே எடுத்தேன்னா நீ சொல்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். நான் வந்து நைன்டி ருபீஸ் வாங்கினேன், இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எடுத்து நான் என்னத்தை பண்ணுவேன், வாங்குறதுக்கே மனசு இல்லை.
ம். ம்.
ஏன்னா நீ தப்பான இதை பார்த்துட்டு இருக்க.
ஆ. ஓகே.
போன மேட்ச் அவன் இவ்வளோ அடிச்சான்னு பார்த்து நீ டூ எடுத்தேன்னா நீ அவுட்டு. ஏன்னா ஹர்பஜன் சிங் ஒரு மேட்ச் அடிச்சிடுவான், செவன்டி ஃபைவ் அடிச்சுட்டான்.
ஆ, ம். ஆமா, ஆமா.
அவனை தூக்கி நீ ஓப்பனரா போட முடியாது டெஸ்ட் மேட்ச்ல, சரியா?
ம். கரெக்ட்.
அதெல்லாம் பார்த்து உன்னை சிரிப்பாங்க, என்னடா இப்படி முட்டாளா நீ சூஸ் பண்றேன்னு, புரியுதா?
ம்.
அதே தப்பு நீ வந்து இன்வெஸ்டிங்ல பண்ற.
Yes sir. ம்.
கிளாரிட்டி வந்துடுதா?
Yes sir.
அடுத்த கேள்வி என்ன?
ஆ சார், இது மார்க்கெட் கேப் சம்பந்தமான கொஸ்டின் சார் இது. இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து பஜாஜ் ஃபின்சர்வோட சப்சிடரி.
ம்.
அப்படி பார்த்தோம்னா பேரண்ட் கம்பெனியோட மார்க்கெட் கேப் தான் அதிகமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா ரெண்டு கம்பெனிஸும் சிமிலரான பிஸ்னஸ் பண்றாங்க. ஆனா வந்து பஜாஜ் ஃபைனான்ஸோட மார்க்கெட் கேப் வந்து four point five trillion Indian rupees விட அதிகமாக இருக்கு.
ம்.
ஆனா பஜாஜ் ஃபின்சர்வோட மார்க்கெட் கேப் பார்த்தோம்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் தான் இருக்கு. ஸோ அது எப்படி சார் சப்சிடரி வந்து பேரண்ட் கம்பெனியோட அதிகமான மார்க்கெட் கேப் இருக்கு?
ம். சரி, ஏன்னா நீ இதே மாதிரி திருப்பி கிரிக்கெட் பார்க்கும்போது நீ வேற எது கம்பேர் பண்ற? போலிங் ஆவரேஜ் வச்சுட்டு நான் வந்து பேட்டிங் பண்ணுவானான்னு யோசிக்கிறேன்.
ம்.
நீ அது மாதிரி பாக்குற. நீ திருப்பி எப்படி சொல்றேன்னா, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து பேரண்ட் கம்பெனிக்கும் சப்சிடிக்கும் கோரிலேஷனே கிடையாது.
ம்.
மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் என்னன்னா, ஒரு ஷேர் ஒரு பிரைஸ், மார்க்கெட் பிரைஸ் இன்டூ இவ்வளோ ஷேர் இருக்கோ அதை மல்டிப்ளை பண்ணா அது கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்.
ம். ம்.
கேபிட்டல்னா பணம், மார்க்கெட் அது அதுல இருக்க சொத்து இருக்க பணம்னு அவங்க நினைக்குது.
ம். ம்.
அவன் கண்ணு கனவை கண்டு பாக்குது. நீ என்னை பார்த்து சார் நீங்க பாக்கிறதுக்கு ஒரு நூறு கிலோ மாரி இருக்கீங்க.
ம்.
கார்த்தி என்ன சொல்லுவான், சார் நீங்க வந்து பாக்கிறதுக்கு ஒரு நூத்தி இருபது மாரி இருக்கீங்க அப்படிம்பா.
ம். ஆ, ஆ.
எனக்கு தான் தெரியும் நன்சல் வெயிட் இவ்வளோன்னு, சரியா?
ம்.
அதான் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். நீ பார்த்து நீ ஒரு நம்பர் யோசிக்கிற, மார்க்கெட் வந்து அது வேல்யூ பண்ணுது.
ம். ம். ம்.
அது வந்து ரிலேஷன்ஷிப் கிடையாது. இப்போ என்ன ஒரு வெயிட் நீ நினைச்சேன்னா அது எனக்கு நீ நீ போட வெயிட் தான். அதே மாதிரி பஜாஜ் ஃபைனான்ஸ்க்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த வேல்யூ ஒன்று போட்டிருக்கு. பஜாஜ் ஃபைனான்ஸ் ஆனா ஏழாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கு பிரைஸ் ஷேரு.
Yes sir.
ம் அதனால மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எங்கேயோ இருக்கும்.
ம்.
இதே வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் நீ பார்த்தேன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம்.
ஸோ அதோட டோட்டல் ஷேர்ஸ் இவ்வளோ இருக்குன்னு அதை மல்டிப்ளை பண்ணா அதோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்கும்.
ம்.
ஸோ மார்க்கெட் நீ அப்படி யோசிச்சேன்னா எஸ், மார்க்கெட் இவ்வளோ ஓன் பண்ணது, பஜாஜ் ஃபின்ஸை வந்து இவ்வளோ ஓன் பண்ணுது, ஃபைனான்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஓன் பண்ணுது, அப்புறம் அவ்வளோ சொத்து இருக்கணும்னு நீ நினைக்கிற. ஆனா மார்க்கெட் அப்படி கணக்கு போடாது, சரியா?
ம். ஓகே.
ஸோ நீ வந்து பஜாஜ் நீ வாங்க போறேன்னா, இப்போ போனா பஜாஜ் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து நீ உன்னால பஜாஜ் ஃபைனான்ஸ் வாங்க முடியாதா? உனக்கு என்னன்னா வாரன் பஃபெட் ஸ்டைல் மாரி நீ வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் வாங்கினா நீ பஜாஜ் ஃபைனான்ஸும் வாங்குற, சரியா?
ஓகே.
இப்போ என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தான் இருக்கு சார், ஆனா எனக்கு பஜாஜ் ஃபைனான்ஸ் வாங்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு நீ சொன்னா நான் பஜாஜ் ஃபின்சர்வ் வாங்க விடாம.
ம்.
ஏன்னா நீ பஜாஜ் ஃபின்சர்வ் வாங்கினா அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் அதுல தான் இருக்கு, சரியா?
ம். ம்.
இது மாதிரி நிறைய ஆயிருக்கு ஹிஸ்டரியில. ஹோல்டிங் கம்பெனி வந்து பார்த்தோன்னா அது அண்டர் வேல்யூவெல்லாம் இருக்கும்.
ம்.
என்னெல்லாம் அதை ஹோல்ட் பண்ணிருக்கு நீங்க கால்குலேட் பண்ண பா பார்த்தா தான் தெரியும்.
ம்.
அதனால தான் பேலன்ஸ் ஷீட் படிக்கணும். ரொம்ப நாள் வந்து டெக் மஹிந்திரா வந்து மஹிந்திரா மஹிந்திராக்குள்ள இருந்தது நிறைய.
ஓகே. ம். ம்.
ஸோ நீ மஹிந்திரா மஹிந்திரா வாங்கினா நீ டெக் வாங்கினது மாதிரி,
ம்.
புரியுதா? இதே மாதிரி Warren Buffett மூலமா நம்ம ஆப்பிள் வாங்குறோம்.
Yes sir.
நம்ம ஆப்பிள போய் வாங்காம வாரன் பஃபெட் ஷேரை நீ வாங்கினா, அவன் கம்பெனி ஷேர் வாங்கினா நீ வந்து ஆப்பிளும் ஓன் பண்ற.
ம்.
ஏன்னா அவர் அவர் இதுல ஆப்பிள் அது மட்டும் இல்லை, அவர் பாக்கி நல்லா வச்சுருக்கோ அதுக்கும் உனக்கு ஷேர் கிடைக்குது.
ம். ம்.
ஸோ அது மாதிரி தான் நீ யோசிக்கணும். ஆனா இப்போ நம்ம பஜாஜ் பத்தி பேசுறதுனால இப்போ சொல்லிடுறேன், ரெண்டு கம்பெனியும் ரொம்ப over valued. And Bajaj finance வந்து நீ பேங்கிங் மாரி பார்க்கணும்.
Okay.
ஆனந்த் சார் சொல்லியிருக்காருல்ல, அதுல இருக்க சொத்தெல்லாம் வந்து அதில் இருக்க டெபாசிட்டு கடன் தான், சரியா?
ம். ம்.
கடன் பிசினஸ் தானே செய்யுது. அதனால புக் வேல்யூ தான் பார்க்கணும், பிரைஸ் டு புக் தான் நீ பார்க்கணும். நீ பிரைஸ் டு புக் அதை பஜாஜ் ஃபைனான்ஸை பார்க்கும்போது அது அஞ்சுக்கு மேலே எங்கேயோ இருக்கு, சரியா?
ம். ம்.
ஸோ அது இன்னும் ரொம்ப ஓவர் வேல்யூடா இருக்கு பாக்கி ஃபைனான்ஸ் கம்பெனியோட நீ கம்பேர் பண்ணும்போது. நீ பஜாஜ் ஃபின்சர்வ் எடுத்து பார்த்தேன்னா அதோட பி ரேஷியோ தான் பார்க்கணும். அதோட பி ரேஷியோ எங்கேயோ போய் நிற்குது. ஸோ உன்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இப்போ காசு இருந்ததுன்னா நான் எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணணுமே நீ யோசிக்கணும்னா பஜாஜ் பார்க்காதீங்க, நாட்கோ.
ம். ம்.
ஏன்னா சார் வந்து நாட்கோ நாட்கோன்னு அதே போட்டு
யா.
போர் அடிக்குது சார், அதே திருப்பி திருப்பி அதே போடுறீங்க, நாட்கோ நாட்கோ, வேற ஒண்ணுமே இல்லையா? ஏன்னா மார்க்கெட் அவ்வளோ ஓவர் வேல்யூடா இருக்கு.
ம்.
நம்ம புல் ரன்ல இருக்கோம், எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்னும் ஏறிண்டே இருக்கு. ஸோ எல்லாத்தையும் ஏற்றி விடுது, சரியா?
ம். ம்.
ஸோ அதுல பார்க்கும்போது இதுல நிறைய வாய்ப்பு இருக்கு வளர்றதுக்குன்னு பார்க்கும்போது நாட்கோல நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது ரொம்ப அண்டர் வேல்யூடா இருக்கு இப்போ. அதோட ஹிஸ்டாரிக் பார்க்கும்போது, ஆவரேஜ் ஹிஸ்டரி பார்க்கும்போது, டென் இயர் ஆவரேஜ் பிஇ பார்க்கும்போது கம்மியா இருக்கு.
ம்.
இப்போ இங்க இருக்கோ அது கம்மியா இருக்கு.
ஆ.
ஸோ வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கன்சிடர் பண்றோம்னு சொல்றோம், சரிங்களா?
ம்.
ஸோ நீங்க என்ன கேட்கலாம்னா, சார் பஜாஜ் ஃபைனான்ஸ் எங்கேயும் போகாது, சரியா?
ம்.
அது ரொம்ப ஓல்டு கம்பெனி, டாடா மாரி, அது வாங்கினா உப்பியும் இருக்கும் அது.
ம்.
ஸோ வாங்கி கா நான் காஃபி can மாதிரி போட்டேன்னா பத்து வருஷத்துல டெஃபினட்டா ஏறும் அது.
ஆமா.
நான் இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்னா பத்து வருஷத்துல டெஃபினட்டா அது வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு இருக்கலாம் சார், உண்மைதான்.
ம்.
ஆனா இப்பயும் சொல்லுவேன், இப்ப நீ வாங்கணும்னு பார்க்கணும்ல, நீ வந்து இப்போ மார்க்கெட் கரெக்ட் ஆகும் அது.
ம்.
ஏன்னா மார்க்கெட் ரொம்ப ஓவர் வேல்யூ இருக்கும், கரெக்ட் ஆகும்போது கரெக்டான நேரத்தில் வாங்கணும்.
ம்.
ஸோ இப்போ நீ ஆயிரம் ரூபாய் நீ பஜாஜ் ஃபைனான்ஸ்ல போது அது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆகிறதுக்கு நீ ஆயிரம் ரூபாய் நாட்கோல போட்டேன்னா அது வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா அவ்வளோ கேப் இருக்கு அதுல வளர்றதுக்கு.
ஓகே.
ஸோ அதனால தான் பிஇஏ பாரு பிஇஏ பாருன்னு சொல்றோம்.
ம்.
ஆனா நீ சொல்றது உண்மைதான். நான் வாங்கிட்டு எனக்கு வந்து பஜாஜ் ரொம்ப பிடிக்குது, எனக்கு அந்த கம்பெனி ரொம்ப பிடிக்கும், ஆனா நான் வாங்கினேன்னா சரி வாங்க.
ம். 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 ஓகே.
அவனும் நான் ஒன்னும் நோன்னு சொல்லறதுக்கு இல்லை, நல்ல கம்பெனி தான், வயலூசி தான், ஆசையா இருக்குன்னா வாங்கிக்கோங்க, பணம் இருக்குன்னா வாங்கிக்கோங்க.
ம். ம். ம்.
பட் ஆயிரம் ரூபாவும் ரொம்ப ஜாஸ்தி. நம்ம டிஃபன் காஃபி ரேஞ்சில் தான் பார்க்கணும்.
ம்.
அந்த ரேஞ்சில் பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாவும் ஜாஸ்தி தான், சரியா?
Yes.
அதனால இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருணை சப்போர்ட் பண்ணுங்க. இது மாரி அவர்கிட்ட கீழே கேள்வியில போடுங்க கமெண்ட்ஸ்ல. அவர் உங்க கேள்வியெல்லாம் பார்க்குறாரு, அதுலேருந்து பார்த்து தான் அந்த ரெண்டுத்தையும் கொண்டு வந்திருக்காரு. ஸோ உங்களுக்கு சப்போர்ட் ரொம்ப முக்கியம் எங்க சேனலுக்கு, அருணுக்கும் ரொம்ப முக்கியம். நான் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சீக்கிரம் உங்களை பார்க்குறோம் சென்னையில். Thank you.
Thank you.
வணக்கங்க.
இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.